Welcome to Ubayoga Sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு: செல்லாத ரூபாய் நோட்டு. வாங்க கதை கேட்கலாம். வினோத்தின் அம்மா வினோத்தை கடைக்கு அனுப்பி வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி வர சொன்னார். கடையில் வினோத் அனைத்து மளிகை பொருட்களையும் அம்மா கொடுத்த லிஸ்டில் சரியாக உள்ளதா என்று சரிபார்த்து வாங்கிக் கொண்டான். கடைக்காரர் காசை பெற்றுக்கொண்டு கணக்கு பார்த்து தேவையான காசை எடுத்துக்கொண்டு மீதியை வினோத்திடம் ஒப்படைத்தார். மளிகை பொருட்களை வீட்டிற்கு எடுத்து வந்து வினோத் தன் அம்மாவிடம் கொடுத்தான். மீதி பத்து ரூபாய் என்று தன் அம்மாவிடம் நீட்டினான். அவனது அம்மா, இந்த பத்து ரூபாயை நீ வைத்துக்கொள் என்று கூறிவிட்டு வேலையாக சென்று விட்டார். வினோத் மகிழ்ந்து, இந்த பத்து ரூபாய் நோட்டில் என்ன வாங்கலாம் என்று ரூபாய் நோட்டை விரித்து பார்த்தான். அப்போது இந்த நோட்டு செல்லாத பத்து ரூபாய் நோட்டாக இருந்தது. யாரிடம் கொடுத்து இந்த நோட்டை மாற்றுவது என்று யோசித்தான். இனி இந்த செல்லாத பத்து ரூபாய் நோட்டை செலவழிக்க ஒரே வழி சங்கர் தாத்தா மட்டும்தான். இறுதியாக அவரிடம் முயன்று பார்ப்போம் என்று நினைத்தபடியே சங்கர் தாத்தாவின் கடையை நோக்கி நடந்தான் வினோத். இரண்டு நாட்களுக்கு முன் ஏதோ ஒரு கடையில் தந்த சில்லறையில் ஒரு பழைய பத்து ரூபாய் நோட்டு வினோத்திடம் வந்துவிட்டது. அது ரொம்பவும் நைந்து போய் லேசாக கிழிந்தும் இருந்தது. இவனும் கவனிக்காமல் எடுத்து வந்து விட்டான். அதை யார் தலையிலாவது கட்டிவிடலாம் என்று நினைத்து வினோத் பல முயற்சிகள் செய்தும் கடைகளில் அதை செல்லாத நோட்டு என்று சொல்லி திருப்பி கொடுத்து விட்டார்கள். வினோத் படிக்கும் பள்ளியின் அருகில்தான் சங்கர் தாத்தாவின் சிறிய கடை இருந்தது. பள்ளிக்கூட நேரத்தில் அவரது கடையில் மாணவர்களின் கூட்டம் அதிகம் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த செல்லாத ரூபாய் நோட்டை சங்கர் தாத்தாவிடம் கொடுத்து பேனா வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தான் வினோத்.
வினோத் நேராக சங்கர் தாத்தாவின் கடைக்கு சென்றான். கடையில் ஏழெட்டு மாணவர்கள் நின்றிருந்தார்கள். இதுதான் நல்ல சமயம் என்று நினைத்தபடி, இந்தாங்க ஒரு பேனா கொடுங்க என்று சொன்னபடியே தன் சட்டை பையிலிருந்த செல்லாத பத்து ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்தான் வினோத். ரூபாய் நோட்டை வாங்கி கொண்டு அப்படி இப்படி திருப்பி பார்த்தார். தம்பி, இந்த நோட்டு செல்லாதுப்பா என்று ரூபாய் நோட்டை வினோத்திடமே திருப்பிக் கொடுத்தார். எப்படியும் அந்த செல்லாத ரூபாய் நோட்டை சங்கர் தாத்தாவிடம் கொடுத்து விடலாம் என்று நினைத்த வினோத்திற்கு இந்த முறையும் ஏமாற்றம்தான் காத்திருந்தது. அவன் ரூபாய் நோட்டை வாங்கி கொண்டு திரும்பினான். வினோத், உனக்கு பேனா வேணுமா? நான் வேண்டுமென்றால் ரூபாய் கொடுக்கவா? நீ நாளைக்கு அதை திருப்பித்தா என்ற குரல் கேட்டது. வினோத் திரும்பி பார்த்தான். அருகில் அவனது நெருங்கிய நண்பன் முரளி நின்றிருந்தான். வேண்டாம் முரளி, என்னிடம் எப்படியோ ஒரு செல்லாத பத்து ரூபாய் நோட்டு வந்துவிட்டது. அதை சங்கர் தாத்தாவிடம் தள்ளிவிட்டுத்தான் பேனா வாங்கப் போனேன் என்று முரளியின் காதில் கிசுகிசுத்தான் வினோத். பிறகு இருவரும் வகுப்புக்கு சென்று விட்டார்கள். அன்றைய தினத்தின் இறுதி வகுப்பு தமிழ் வகுப்பு. பொதுவாக வகுப்பின் இறுதி பத்து நிமிடங்கள் பல்வேறு விஷயங்களை பற்றி மாணவர்களிடம் பேசுவது தமிழாசிரியரின் வழக்கம். அன்றும் பாடத்தை நடத்தி முடித்ததும், சார், என் நண்பனிடம் ஒரு செல்லாத ரூபாய் நோட்டு வந்துவிட்டது. அவன் அதை பல கடைகளில் கொடுத்தும் அவர்கள் திருப்பி தந்துவிட்டார்கள். அந்த ரூபாய் நோட்டை செலவழிக்க முடியாதா? அதை தூர எறிந்துவிட வேண்டியதுதானா? திடீரென்று எழுந்த முரளி தமிழ் ஆசிரியரிடம் கேட்டான். நல்ல கேள்வி கேட்டாய் முரளி. தன்னிடம் செல்லாத ரூபாய் நோட்டு வந்துவிட்டால் அதை மற்றவரது தலையில் கட்டத்தான் பலரும் நினைக்கிறார்கள். எப்படியோ பிரச்சனை தன்னை விட்டு போனால் போதும் என்று நினைக்கிறார்கள். இதற்கு சோம்பலும் பொறுப்பின்மையுமே காரணம். பழைய செல்லாத ரூபாய் நோட்டுகள் நம்மிடம் வந்துவிட்டால் அதை வங்கிகளில் கொடுத்து புதிய நோட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
பழைய ரூபாய் நோட்டுகள் ரிசர்வ் வங்கிக்கு அனுப்பப்பட்டு பழைய ரூபாய் நோட்டு அழிக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதிய நோட்டு தயாரிக்கப்படும். உங்களில் யாருக்கும் செல்லாத நோட்டு கிடைத்தால் நீங்கள் வங்கிகளில் கொடுத்து மாற்ற வேண்டும். தவிர அதை பிறரிடம் கொடுத்து தன் பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடாது என்று தமிழ் ஆசிரியர் சொல்லி முடிக்கவும் வகுப்புகள் முடிந்து மணி அடித்தது. ஆசிரியர் அடுத்த வகுப்பிற்கு விரைந்தார். வீட்டிற்கு திரும்பும் வழியில் முரளி, நீ நல்ல நண்பன் என்று காட்டிவிட்டாய். இன்று உன்னால்தான் ஒரு நல்ல தகவலை தமிழ் ஆசிரியரிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டோம். கூடவே பொறுப்புணர்வு பற்றியும் அறிந்து கொண்டோம். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் போது நாம் நன்மை அடைகிறோம் என்பதையும் புரிந்து கொண்டேன். உனக்கு ரொம்ப நன்றி என்று சொன்னான் Vinod. English proverb: If wealth is lost, something is lost. But if morality is lost, everything is lost. பணம் போய்விட்டது என்றால் நம்மிடமிருந்து ஏதேனும் சிறிதளவு போய்விட்டது. ஆனால் நீதி, நியாயம், நல்ல எண்ணம் போய்விட்டது என்றால் நம்மிடமிருந்து அனைத்தும் எல்லாம் போய்விட்டது என்று அர்த்தம். எனவே நல்லவர்களாக இருப்போம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரும் எமது கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.